அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு பயனான ஒரு வீடியோவை போட்டுட்டு வரோம். சரிங்க சார். ரெண்டாம் அதிபதி, ஏற்கனவே லக்ன புள்ளியை பற்றியும் லக்ன பாவத்தை பற்றியும் பேசிட்டோம். இப்போ ரெண்டாம் பாவத்தை பற்றி பேசுகிறோம். ரெண்டாம் அதிபதி என்ன தருவார், என்ன செய்வார், ரெண்டாம் அதிபதி கிட்ட தருவதற்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக ரெண்டாம் இடத்து அதிபதி, ரெண்டாம் இடம் அப்படின்னா காசு, பணம், உறவுகளில் பெரியம்மாவை குறிக்கும், குடும்பத்தை குறிக்கும், தொழில் மூலம் வரக்கூடிய வருமானத்தை குறிக்கும், சுய தொழிலை குறிக்கும், நம்மளுடைய கண்களை குறிக்கும், முகத்தை குறிக்கும். இது எல்லாமே ரெண்டாம் இடம் சொல்றோம். நம்ம ஒருத்தங்கிட்ட ஒரு ஒரு வாக்கு கொடுக்குறோம், அந்த வாக்குவை நிறைவேற்றுவோமா நிறைவேற்ற மாட்டோமா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த ரெண்டாம் இடத்தின் அதிபதி சொல்லிவிடுவார் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி சுபரானால் ஒரு மாதிரி பலனும், பாவரானால் ஒரு மாதிரியான பலன்களை தருவார். முதல்ல சுபருக்கு வந்துடுவோம். சுபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுபர் வருவார். ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுபர் வருவார். மிதுன லக்னங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு கட்டுக்குள்பட்டு சந்திரன் சுபராகவும் வருவார், பாவராகவும் வருவார். அதிக சுபராகவும் வருவார், அதிக பாவராகவும் வருவார். கடக லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி பாவர். சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுபர். கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுபர். துலாம் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி பாவர். விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுபர். தனுசு லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி பாவர். மகர லக்கணத்துக்கும் ரெண்டாம் அதிபதி பாவர். கும்ப லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுபர். இந்த அமைப்பு மட்டும் போதும். இந்த வீடியோவுக்கு நம்ம ரெண்டாம் அதிபதி மட்டும்தான் எடுத்து பேச போகிறோம். சரி, இந்த ரெண்டாம் அதிபதி சுப கிரகமாக இருந்தால் அவர்கள் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவது நன்மை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சொல்லலாம், மேச லக்னம் சொன்னோம், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவது நன்மை.
ரிஷப லக்னம்னு சொல்கிறோம், புதன் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவது நன்மை. சிம்ம லக்னம்னு சொல்கிறோம், ரெண்டாம் அதிபதி புதன் ரெண்டில் உச்சம் பெறுவது நன்மை. கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது நன்மை. விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டில் குரு ஆட்சி பலம் பெறுவது நன்மை. கும்ப லக்கணத்திற்கு ரெண்டில் குரு ஆட்சி பெறுவது நன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். பௌர்ணமி யோகத்திலையும் ஏகாதசி திதியை தாண்டிய சந்திரனும் வரும்போது மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மீதி லக்கணத்துக்கெல்லாம் என்ன சார் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி லக்னமான நம்ம சொன்னது அது திருப்பி சொல்ல வேண்டாம், அது ரிப்பிட்டேஷன் ஆகும். மீதி லக்னத்துக்கெல்லாம் பாவர் தான் ரெண்டாம் அதிபதி வருவார். சரி, பாவர் ரெண்டாம் அதிபதியாக வந்தால் காசு தர மாட்டாரா சார்? குடும்பத்தை தர மாட்டாரா சார்? சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டாரா சார்? கண்களில் பிரச்சனை தர மாட்டாரா சார்? அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். நல்லா பார்த்துங்க, சுபராக இருக்கிறவங்க யாருமே நூறு சதவீதம் சுப பலனை செய்ய செய்ய மாட்டாங்க. பாவராக இருக்கிற யாருமே நூறு சதவீதம் கெட்ட பலனை செய்ய மாட்டாங்க. இவர்களுடைய கிரக இணைவு, கிரக சேர்க்கையை பொறுத்து தான் இந்த கிரகம் வந்து நமக்கு தசாபுத்திகளில் நன்மையோ அல்லது நன்மை அல்லாத பலன்களை தரும். சரி, அந்த வகையில பாவ கிரகங்கள் பொதுவாக ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவது அவ்வளவு சிறப்பு அல்ல. மீன லக்கணம் ரெண்டில் செவ்வாய் ஆட்சி நல்லதல்ல. எந்த வகையில் நல்லது? காசு இருக்கும் சார், ஆனா சொன்னா அந்த சொல்லை காப்பாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். இது ஒரு பொதுவான பலன் சார். இப்போ எங்கேயாவது இந்த குரு பார்த்தா பலன்கள் மாறி போயிடும், சுக்கிரன் பார்த்தா பலன்கள் மாறி போயிடும். சுக்கிரனோட இணைவு குருவின் இணைவு இருந்துச்சுன்னா மொத்த பலனும் மாறி போயிடும். அப்போ பொதுவாக நம்ம அந்த சொல்ல சொல்லப்படுது ரெண்டாம் இடத்தில் பாவர் இருப்பது நன்மை அல்ல. அவரு மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் நன்மை என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இப்போ மேச லக்கணத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் போய் மூன்றாம் இடத்துல இருக்கலாம், நன்மை தானே சார். அவரே ஆறாம் இடத்துல இருக்கலாம், நன்மை தான். ஆனா மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமான புதனுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது அங்க புதனை போல செயல்படுவார். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ரிஸ்க். ரெண்டாம் இடத்துக்கு பாதகம் இல்லை, ஆனா ரெண்டாம் அதிபதிக்கு பாதகமா அது போய் முடிஞ்சிடும். அப்ப அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டாம் இடத்தில் எல்லா லக்னங்களுக்குமே அப்படிதான் சார். பொதுவாக ரெண்டில் சுபர் இருப்பது நன்மை, பாவர் இருப்பது நன்மை அல்ல. எப்படி வச்சுக்கோங்க. சரி, இந்த ரெண்டாம் இடத்துக்கு ஏன் சார் நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, சார் ஒருத்தங்களுடைய வாக்கு, இன்னைக்கு நம்ம மீட்டிங்கில் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறோம்னு வைங்களேன், இந்த மீட்டிங்கில் பேசும்போது யார் யாரெல்லாம் குறுக்க பேசுகிறாங்களோ இவங்களுக்கெல்லாம் செவ்வாய் ரெண்டாம் இடத்தோட சனி பகவான் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருக்கும். ஒருவேளை குரு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கட்டினவங்க ப குறுக்க பேசியிருந்தா கூட அதுக்கு வருத்தம் தெரிவிப்பாங்க, மன்னிப்பு தெரிவிப்பாங்க. ஆனால் அந்த செவ்வாய் சனி ரெண்டாம் இடத்தை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வேலையே எதையாவது ஒன்று, அதாவது அவங்க தவறான எண்ணத்துல அதை கேட்கல. ஒருத்தர் மேடையில பேசிட்டு இருக்கும் போது யாரும் குறுக்க பேசக்கூடாதுங்கிறது சபை நாகரிகம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனா ரெண்டுல செவ்வாய் சனி உட்காந்துருக்கு, அப்ப அதனுடைய வேலை என்ன? குறுக்க குறுக்க நுழைஞ்சு ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும். அவங்க ஒன்றும் தவறெல்லாம் கேட்க போறதில்ல சார். ஆனா அந்த குறுக்க பேசுற தன்மை இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி இருப்பது குறுக்க பேசுற தன்மை இருக்கும். வெட்டி விட்டு பேசுவாங்க, அவங்க பேச்சு தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. குடும்ப வாழ்க்கைக்கு இது சரியில்லை தான். ரெண்டாம் இடம் தான் சார் குடும்பம். அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாயோ சனியோ தொடர்பு கொள்ளும் போது இங்கே குடும்பத்துல ஒரு பாதிப்பை கட்டாயமா கொடுத்துருது. சரிங்களா? அப்போ சுபகிரகங்கள் ரெண்டில் இருக்கலாம், பாவகிரகங்கள் ரெண்டில் இருக்கக்கூடாது. சரி, பொதுவா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டு வீட்டுல இருந்தா பொதுவா என்ன பலன் சொல்லிடுறோம். ரெண்டாம் அதிபதி லக்னத்திலே இருந்தா சுபகிரகமான புதனும் சுக்கிரனும் ரெண்டாம் அதிபதியாகி லக்னத்தில் இருந்தால் திக்பலம், நன்மை, தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் இவர்களை தேடி வரும் அப்படின்னு அர்த்தம். இதே சுபகிரகங்களா இல்லா இல்லாமல் பாவகிரகங்களாக இருந்தாலுமே இந்த தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களை கண்டிப்பாக இவர்களையும் தேடி வரும். சரி, ரெண்டாம் வீட்லயே ரெண்டாம் அதிபதி இருக்கிறாருன்னு வச்சு பொதுவாக வச்சுக்கலாம் சார், சுபர் பாவெல்லாம் எடுக்க வேண்டாம். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டிலேயே இருக்கிறார், நல்லது. அந்த பருவத்துல குடும்பம் அமையும், காசு கிடைக்கும், நல்ல ச வருமானம் வரும், பெரியம்மாவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க, உறவு வகையில மிக சிறப்பு. அப்பாவுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், புரியுதுங்களா? இல்லை, அப்பாவுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வந்து நம்மளோட லக்னம் வரும். அப்பாவுக்கு வந்து இது ஆறாவது இடமாகும். அப்பா அப்பாவுடைய வேலை, தொழில், அப்பாவுடைய வருமானம் இதெல்லாமே ரெண்டாம் இடத்தோட கனெக்டிங் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போயிடுச்சு, சிறப்பு தான் சார். இதுவும் முன்னேற்றம், தைரியம், வீரியம் இதனை சார்ந்த ஒரு வகையில மிகப்பெரிய சிறப்பு. ரெண்டாம் அதிபதி மூணுக்கு போனாலும் மூணாம் அதிபதி ரெண்டுக்கு வந்தாலும் சமூக ஊடகங்கள் வாயிலாக இவங்களுக்கு வருமானம் வரும்.
யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இந்த ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ், இது எல்லாமே இதுதான் சார். ரெண்டாம் அதிபதி மூணுக்கு போகிறதும், ரெண்டாம் அதிபதி மூணுக்கு போகும்போது இவர்கள் தான் தேடி போகணும். இந்த வாட்ஸ்அப்பு, இந்த இந்த சமூக ஊடகங்கள் ஊடகங்களை தேடி இவர்கள் ஜாதகர் தான் போகணும் தவிர அது இவர்களை தேடி வராது. அப்ப ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போனா தைரியம், வீரியம் நல்லது, நகையாட நகை ஆபரணங்கள்லாம் வாங்குவாங்கன்னு காலங்காலமாக சொல்லப்பட்ட விஷயங்களோட சேர்த்து சமூக வலைதளங்களிலும் நமக்கு ஒரு ஈடுபாடு வரும், அதுலேயும் நமக்கு ஒரு வருமானத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு போகுது சார். பாருங்க, வீடு, மனை, நிலம், நம்ம கற்ற கல்வி, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து, பணம் கொடுத்து வாங்குறது, இதனை சார்ந்த அத்தனை விஷயங்களுமே தாய், தாய் வழி உறவுகள், இதன் மூலியமா நமக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்கும் அப்படின்னு. எங்க சார்? ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு போகும்போது இது நன்மை தான் சார். வாகனத்தாலும் யோகம் இருக்கும் சார், நிலபுலங்களாகலையும் யோகம் இருக்கும் சார். இந்த பயன் ரொம்ப அருமையான பயன். சரி, ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகுது சார். ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகுது சார். ஜோதிடம் அபாரமா வரும் சார். குலதெய்வத்தை பத்தி இந்த ஜோதிடர் பேச ஆரம்பிச்சு அருமையா பேசுவார் சார். அந்த நுணுக்கங்கள், ஜோதிட நுணுக்கங்கள் அருமையா சொல்லுவார் சார். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இவர்கிட்ட இருக்கும் சார். குலதெய்வம் கோயிலுக்கு போகும் போயிட்டு வந்தாவே உங்களுக்கு தனம் நிறைய சேரும் சார். குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு இவங்களுக்கு வந்து பெயர், புகழ், பாக்கியம் அமையுதோ இல்லையோ கண்டிப்பாக காசு அமையும். ஏன்னா அது ஒன்பதாம் இடம், அஞ்சாம் இடத்தோட கொஞ்சம் தொடர்புனால அது ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்துக்கலாம். அப்போ ஐந்து ரெண்டாம் அதிபதி போய் ஐந்தாம் இடத்துல இருப்பது நன்மை தான் சார். நம்மளுடைய காசு நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம்னு அர்த்தம். சரிங்களா? இது நல்ல பலன். நம்மளுடைய அபிலாசைக்காக நம்மளுடைய தனத்தை செலவு பண்ணுறோம், சுற்றுலா போகிறதுக்காக நம்மளுடைய காசை வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாத்வீகமான முறையில் நமக்கு வருமானம் வரும். இந்த அடிச்சு பிடுங்கிறது, இந்த அந்த ஒரு மாதிரியான பணங்கள்லாம் நமக்கு வராது. உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம், அந்த மாதிரி பணம் வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகுது. நம்ம காசு நம்மளுடைய எதிரிகிட்ட போயிடும், வக்கீல்கிட்ட போயிடும், நோய், கடன் இதுக்கு போயிடும், வழக்குக்கு நம்ம செலவு பண்ணுவோம், வம்புக்கு செலவு பண்ணுவோம்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போவது நல்லது அல்ல. புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி ஏழுக்கு, நான் சொல்றது லக்னத்துக்கு, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி போறார். அப்போ போகும்போது என்ன நடக்கும்? நம்மளுடைய வருமானமே மனைவியை சார்ந்துதான் இருக்கும்.
அல்லது நம்ம சம்பாதிக்கிறது பூரா மனைவிக்கு தான் இருக்கும், நமக்கு எதுவும் இருக்காதுன்னு அர்த்தம். நண்பர்களுக்கு செலவு பண்ணுவோம், கூட்டு தொழில் செய்வோம். புரியுதுங்களா? ரெண்டாவது குழந்தைக்காக அதிகம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ரெண்டாம் அதிபதி அப்படியே எட்டாம் இடத்துக்கு போகுது சார். சரி, எங்கேயும் சுய தொழில் மூலியம் வருமானம் வரும் சார். மனைவியாலையும் கண்டிப்பாக வருமானம் வரும் சார். ஜோதிடத்தாலையும் வருமானம் வரும் சார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணம், திடீர் வளர்ச்சி, இதெல்லாம் வரும் சார். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சார், வாடகை வருமானம் சார், வருமானம் வரும். அது சொல்ல மறந்துட்டு இங்கே சொல்லிடுறேன். அது ஒரு பெரிய அளவில் வராது, வாடகை வருமானம் கம்மியாக தான் வரும்னு வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறத பற்றி தான் பேசுவோம். வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர், முகம் தெரியாதவர்களுடைய வருமானம் நமக்கு வரும் சார். என்னங்க சார்? ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தான். புரியுதுங்களா? சரிங்க. இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும் சார், உயில் சொத்து கிடைக்கும். இது எல்லாமே ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது. சரி, அதன் பிறகு ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. இவர்களுக்கு காசாலேயே பெயர் புகழ் பாக்கியம் எல்லாமே கிடைக்கும் சார். காசு செலவு பண்ணாதான் சார் கிடைக்கும். காசு வச்சுக்கிட்டே இருந்தால் கிடைக்காது சார். ஊரில் ஒருத்தர் தர்மகர்த்தாவாக இருக்கிறாரு, உயர்ந்த பதவியில் இருக்கிறாரு. அவர் பணம் செலவு பண்ணாதான் சார் அந்த அந்த பதவிக்கு ஒரு அந்தஸ்து. அந்த அமைப்பில் ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போவது பெயர் புகழ் பாக்கியத்தை தரும். ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு நமக்கு நல்லது செய்யும். ஒரு கோயில் திருப்பணிகளில் நம்ம முன்னாடி நம்மளை முன்னிறுத்தி அதில் நம்மளுடைய தொகையை கொஞ்சம் செலவு பண்ணோம்னா நம்ம பெயர் புகழ் பாக்கியம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க சார். ரெண்டாம் அதிபதி பத்துக்கு போகுது சார். சுய தொழிலால் வருமானம் சார். சரிங்களா? அந்த வருமானத்தில் நம்ம கௌரவம் கிடைக்கும் சார். கௌரவமான தொழில் சொல்லலாம் சார். காசு கிடைக்கும் சார் நிறைய. சரிங்களா? கௌரவம் கிடைக்கும், காசு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் சார். ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போனார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ரெண்டாம் அதிபதி சந்திரன் ஆகி அவர் பத்துல போய் நிற்கும்போது அவர் நிஸ்பலம் அடைவார் சார். எப்படி சார்? இங்க ரெண்டாம் அதிபதி பத்து வீட்டில் இருந்தால் மட்டும்தான் சார் என்ன பலன் பேசியிருக்கேன். இங்கே நான் நிஸ்பலம் திக்பலங்கிற பேசுக்கு வரல. ஓகேங்களா? ரெண்டாம் அதிபதி பத்தில் இருப்பது சிறப்பு, அவ்வளோதான் சார். சரி, அப்படியே ரெண்டாம் அதிபதி பாருங்க பதினோராம் இடத்துக்கு போகுது.
ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி பதினோராம் இடத்துக்கு போகும்போது இவருக்கு வரக்கூடிய வருமானம்னா பெரிய வருமானமாக வரும். இவர் தேடி தான் போவார். மிகப்பெரிய பேங்க் பேலன்ஸ் வச்சுருப்பாரு. குழந்தைங்க மேலேயும் மனைவி மேலேயும் ரொம்ப டெபாசிட் பணம் பண்ணி வச்சுருப்பாரு. அதே நேரத்தில் நிறைய ஆபரணங்கள் செஞ்சுருப்பார். பதினோராம் பாவத்தில் ரெண்டாம் அதிபதி உட்காந்துருக்கு. இந்த மாதிரி பலன்கள்லாம் நடக்கும். சகோதரனுக்கு பணத்தை கொடுப்பார், மூத்த சகோதரனுக்கு பணம் கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகுது. பணம் நூறுரூவா வந்துச்சுன்னா சார் அடுத்த நிமிஷமே அது செலவாக போயிடும். ரெண்டாம் அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடமான விரயத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கிற காசு போகிறோம், விரயத்துக்காகவே அதிகமாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வெளியூர், வெளிமாநிலம் இங்கெல்லாம் நம்ம சுத் போயிட்டு வர்றது, டூரு போகிறது, ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் போகிறது, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தொகையை வந்து நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். எதுங்க சார்? இந்த ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போச்சுன்னா. இந்த ரெண்டாம் அதிபதியை பற்றி ஒரு வீடியோவில் இந்த நிமிஷம் எனக்கு என்ன தோணுச்சோ அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய online astro Trichy T V subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.